ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதபதயே நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாஜா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள், நிறைய அன்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பெட்டராக இருக்குது, சுர சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படுகிறாங்க. அப்படின்னா ஒரு அறியாமையில் அது கேட்கிறாங்க. பொதுவாகவே இந்த ராசி பலன்களாகப்பட்டது பொதுவான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். இது தமிழ்நாட்டில் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்போ தமிழ்நாட்டில் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பர்சனல் பர்த் சார்ட், அவங்களுடைய தலையெழுத்து அதுதான் தீர்மானிக்கும். அவங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். முடிஞ்ச வரையிலும் எல்லாரையும் ஒரு கவர் பண்ணி மேக்சிமம் அவங்களுக்கு செலவு இல்லாத வகையில் ரொம்ப எளிமையாக ஃப்ரீயாக சொல்ல, எதெல்லாம் நான் ஃப்ரீயாக சொல்ல முடியுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அதை கொடுத்துறோம். ஜாக்கிரதையாக இருங்க, இது செய்யாதீங்க, இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஸோ இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அரசாங்கம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு சொல்லலாம். நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்ட ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு.
அதே போல சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போ ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போ சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேல இந்த ரிஷபத்துல குரு இருக்கார். இவங்களுக்கு அங்க திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி, குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாசத்துல நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாச ராசி பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள், அதே போல ஆதீன கர்த்தாக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும். அதே போல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும். பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள், கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். திருட்டு, களவு, பொய், கலகம், இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம்.
குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அதுதான் நம்ம பார்க்கணும். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் எனதருமை தனுசு ராசி நேயர்களே ரொம்ப சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தனுசு ராசி நேயர்களே இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ஆறு எட்டாக அமைந்திருந்தாலும் உங்களுக்கு தனுசுக்கு ஏழாவது ஆறாவது வீட்டில் குரு இருந்தாலும் அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஏழுல, அதே போல ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசி. அந்த தனுசுக்கு ஒன்பதாவது வீடு சிம்மம். அப்ப பாருங்க, அந்த சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் எப்படி ஒற்று போகுதுன்னு பாருங்க. சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல தனயோகம், பணயோகம், ஒரு அதிகாரங்கள், ஒரு பவர் இதெல்லாம் இருக்குமோ, இதை போல அதுக்கு சமமான ஒரு நல்ல தொடர்பு தனுசு ராசிக்கு இருக்கும். அரசியல் தொடர்பு, அரசியல்வாதிகள் தொடர்பு, அரசு அதிகாரிகள் தொடர்பு ஒரு ஹையர் லெவலில் இருக்கும் உங்கள் லைஃப். ஸோ தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிக சிறப்பான முறையில் அமைகிறது. வரவு செலவுகள் வரக்கூடிய மாதமாகவும், வரவு செலவுகள் நிறைந்த மாதமாகவும், வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. அப்ப தனுசு ராசிக்கு சுக்கிரனை பொறுத்தவரையிலே ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவன், பாதி அசுபராகவும் பாதி சுபராகவும் திகழ்கிறார். அப்ப அந்த சுக்கிரன் கொஞ்ச நாள் சூரியன் கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்ப ஆறுல குரு, ஏழுல செவ்வாய், ஒன்பதில் சனி, சூரியன் புதன், பத்திலே கேது. அப்ப பொதுவா தனுசு ராசி நேயர்களே இந்த மாதம் முழுவதும் ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. வருமானங்கள் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம் வரும். அதே போல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
முன்பின் தெரியாத புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். அதே போல் அவங்க மூலியமா ஒரு தொழில் ஏதேனும் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் பணங்காசு இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இது சரியாக இருக்குமா, எனக்கு இது லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத அறிந்து செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் வம்பு வழக்குகள், தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது தான். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, வம்பு வழக்குகள் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு பணங்காசு கொடுத்துருக்கீங்க, ஒருத்தரோட காசு கொடுத்துருக்கீங்க, அவங்க திருப்பி ரிப்பீட்டடாக கொடுக்க மாட்டுறாங்க, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கு, அவங்க போக்கு காட்டிருக்காங்க. அதில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். தனுசு ராசி நேயர்களை, இருந்து இழந்த பணத்தை மீண்டும் பெற முடியும், மீண்டும் வாங்குவதற்கு வழிவகை உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள் நம்ம நிறைய பார்க்குறோம். திருமணங்கள் நடத்துறதுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க, நீங்கள் தான் சாமி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கிறேன். திருமணங்கள் ஒரு கைராசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வெளிநாடு கூட்டு போகக்கூடிய என் அன்பு தெய்வங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நாம் கூட செலவு பண்ணி அந்த அளவுக்கு ஃப்ளைட்டில் போக மாட்டோம். ஆனால் என்னுடைய அன்பு பக்தர்கள், அன்பு தெய்வங்கள் ஒரு கைராசிக்காக இங்கிருந்து நம்மளை வெளிநாடு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போது தனுசு ராசி நேயர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள். பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் மாப்பிள்ளை உறுதி ஆயிடுவார். அதுக்கான வழிவகைகள் உண்டு. திருமணம் நடக்கலையா, தடைகளாக இருக்கா, அப்போது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அந்த குழந்தையுடைய பிறப்பு ஜாதகம்தான் பார்க்கணும். அதற்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் அந்த தடைகள் விலகும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சின்ன சின்ன பிரச்சனைங்க, போலீஸ் கேஸாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், மெயினாக சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே.
அப்போ அதோடு மட்டுமல்ல, மெயினாக இடதோஷங்கள். ஒரு இடத்துல இருப்பீங்க, அந்த இடம்தான் இத்தனை நாளாக உங்களை வாழ வச்சுருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு அப் அண்ட் டவுன்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கும். அப்போ யாரோ முன்பின் தெரியாத ஒரு நபர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய எண்ணங்கள் அந்த குடும்பத்தை ஆட்டி படைக்குதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த செய்வினை கோளாறுகள் வந்து இடமாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், அல்லது கம்பெனிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிங்களாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், தொழிற்சாலைகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த இடத்தில் இருப்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை தனுசு ராசி நேயர்களை இந்த மாதம் அதுக்கெல்லாம் விலகுவதற்கான மாதமாகவும் சிறப்பான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை கல்யாணம் ஆறு வருஷமாகுது, எட்டு வருஷமாகுது, குழந்தையே இல்லை. இப்போ கூட ஒரு தம்பதி வந்தாங்க, நம்ம உங்களுக்கு தான் சொல்லி அனுப்பணும். அப்போது திருமணம் ஆகி குழந்தை பிறக்கவில்லையா, குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் இந்த குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு இந்த ஆவணி மாதம் தருகிறது. அதே போல வேலை வாய்ப்புகள், நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், எந்த உத்தியோகமாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை தனுசு ராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இந்த பக்கம் இருந்தீங்கன்னாக்கா குன்றத்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, அப்படி கோயம்புத்தூர் செஞ்ச சைடில் இருப்பீங்கனாக்கா மருதமலை முருகப்பெருமான் வழிபாடு, தென்காசினா இளஞ்சியப்பர் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. அப்படி கும்பகோணம் சைடில் இருப்பீர்களேயானால் சுவாமிமலை முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. அப்போ வேலை வாய்ப்புகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. தனுசு ராசினியர்களை இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெற முடியும். அதே போல தான் பணங்காசுகள், நான் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேங்க, ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது. அப்போ பணங்காசு கொடுத்து ஏமாந்து இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம். தனுசு ராசி நேயர்களை இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல தான் பிளாக் மேஜிக்கு, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, உடம்புக்கு எதுனா வந்து அஃபெக்ட் ஆகுறது, அப்புறம் வீட்டில் அடுத்தடுத்து எதுனா துஷ்டிகள் நடக்கிறது, இதெல்லாம் அந்த செய்வினையை இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. அந்த மாதிரி இடதோஷ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது புதையல் சம்பந்தப்பட்டது, செய்வினைகள் சம்பந்தப்பட்டது, அது எடுக்கும்போது தான் தெரியும். அப்போ அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி நேயர்களே. அடுத்தது உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு சாமி, அப்படி தான் ஆகிப்போச்சு. சரி, கவலைப்படாதீங்க, நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, வேலையில் இடமாற்றங்கள் உண்டு. அப்போ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், மூன்றாவது திருமணங்கள். அப்போ திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நன்மை நடக்கும். அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.